Happy New Year, Happy New Year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆவது எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டுல உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா?
ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுபாய நமக. Happy new year, happy new year Kanni Rasi அன்பர்களே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kanni Rasi அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம் உங்க எல்லாருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். Kanni Rasi அன்பர்களே, காரிய தடைகள். பொதுவா அந்த Kanni Rasi அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கூட கொஞ்சம் பெட்டரா தான் இருந்திருக்கும். பட் இருபத்தி மூணு ரொம்ப சுமாரா தான் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச Kanni Rasi அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு வருஷமேவும் ரொம்ப சுமாரா தான் இருந்தது. ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. வாய்ப்புகள் வந்திருக்கும். Kanni Rasi அன்பர்கள் நீங்க நிறைய உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க, வேர்வை சிந்திருப்பீங்க. பட் அதற்கான ரிசல்ட் அங்க கிடைச்சிருக்காது. ஜெயிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா இல்லை என்பதுதான் பதிலாக இருந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தி நாலை பொறுத்த வரையில எதிர்பார்ப்புகள் நிறைந்த வருஷமா உங்களுக்கு அமையுது. உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாம் கைகூட போகுது Kanni Rasi அன்பர்களே. எப்பேற்பட்ட கவலையும் விலகும், கஷ்டங்கள் விலகும் Kanni Rasi அன்பர்களே. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, Kanni Rasi யை பொறுத்த வரையில மெயினா பஞ்சமஸ்தானத்துல இருந்த அந்த சனி பகவான் விலகி சனி பகவான் மறைஞ்சிட்டார். இந்த ஒரு விஷயம் போதும். சனி பகவான் ஆறில் மறைவு. அதோடு மட்டுமல்ல, Kanni Rasi க்கு எட்டில் குரு இருந்தார். இதுவரையிலும் எட்டுல குரு இருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசத்துக்கு பிறகு ஒன்பதில் குரு. கன்னி ராசிக்கு ஒன்பதுல குரு வராரு. குரு கேது தொடர்பு ஏற்பட போகுது. பொதுவா அப்ப பாருங்க, சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு, கேந்திர தொடர்பு. அதே போல குரு பகவானுக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் திரிகோண தொடர்பு. அதனாலதான் சொல்றேன், Kanni Rasi அன்பர்களே, பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு சதவிகிதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அருமை பக்தர்களே, எனது அருமை Kanni Rasi அன்பர்களே, சிறப்பான வருஷமாய் இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய கற்பனைகள் நிறைவேறும், உங்களுடைய கனவுகள் கைகூடும். உங்க உழைப்புக்கு நீங்க சிந்தன வேர்வைக்கு உரிய மரியாதை கிடைக்கும்.
நிறைய கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப வேலை செஞ்சிருப்பாங்க, கடுமையா உழைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வெற்றி என்பது அவ்வளவு பெருசா கிடைச்சிருக்காது. இதோ நீங்கள் அவளோடு எதிர்பார்க்கக்கூடிய புத்தாண்டு ஓடோடி வந்துடுச்சு. உங்க முன்னாடி, உங்க கண்ணு முன்னாடி வந்து அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கலர்ஃபுல்லா படாசு வெடிக்கிற மாதிரி, வெடி வெடிக்கிற மாதிரி, அந்த மத்தாப்பு சிரிக்கிற மாதிரி அற்புதமான எதிர்காலம் உங்களை தேடி வருகிறது. முக்கியமா ஒரு விஷயம் சொன்னா, ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் ஒரு இணைவு. இந்த குரு கேது தொடர்பு இருந்தாலே அது ஆன்மீகம்னு சொல்லலாம். அதே சமயத்துல அது ஒரு அறிவாற்றல். அந்த அறிவை கொண்டு நம்முடைய கன்னிராசி அன்பர்கள் பல வகையிலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுகிறார்கள். அந்த அறிவை கொண்டு நம்முடைய கன்னிராசி அன்பர்கள் பல வகையிலும் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் புது வருஷத்துல காத்திருக்கு கன்னிராசி அன்பர்கள். அதே போல நிறைய ஆன்மீக பயணங்கள், நிறைய ஆன்மீக பயணங்கள் இன்னும் சொல்ல சொல்வோமே ஆனால் காசி கயா யாத்திரை அல்லது வந்து திரிவேணி சங்கமம், அது அல்லது வந்து ரிஷிகேஷ், இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரைகள் நிறைய சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது சின்ன குழந்தையா கூட இருக்கும், அப்பா அம்மா போவாங்க, கூட போயிட்டு வந்துடும். ஒரு குழந்தை நாலு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைய அந்த தாத்தா பாட்டி இருக்கும், அது கூட போயிட்டு வந்துருவோம். அப்ப கன்னி ராசியாக இருப்பீர்களே ஆனால் ஆன்மீக தொடர்பு ஏற்படும், ஆன்மீக குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக குரு மடாதிபதிகளை சந்திக்கக்கூடிய, நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகள், வாடாபடான்னு பேசக்கூடிய வகையில உங்களுக்கு அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். பக்தியிலே மனம் இறங்கும், பக்தியில் திளைப்பீர்கள். பக்தி, இறை வழிபாடு, ஞானம் அல்லது நம்முடைய ட்ரெடிஷ்னலான அந்த விஷயங்கள், புராணங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய பாவங்கள் குறையும். ஜென்ம ஜென்மாந்தரத்திலே இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள், அந்த கர்ம தோஷங்கள் விலகி நல்ல முறையில, அதி அற்புதமான முறையில முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே இந்த ஆங்கில புத்தாண்டு அமைகிறது கன்னி ராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்?
Kanni Rasi அன்பர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த பத்தாம் பாவத்தை சனி பகவான் திரிகோணத்தில் பார்க்கிறார். இந்த வருஷம் முழுவதும் பார்க்கிறார். அப்ப நிலையான உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்க பெறும் கன்னிராசி அன்பர்களே. ஒரு சின்ன வேலையா இருக்கும், இருக்கிற வேலையை நீங்க காப்பாத்திக்கலாம். ஸ்திரமான உத்தியோகம் அங்கு உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம், உத்தியோகம் பற்றிய கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், டிரான்ஸ்பர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் சென்னையில இருப்பாரு, அவரை தூக்கி அப்படியே நேரா டெல்லியில போடலாம், உத்தரகாண்ட்ல போடலாம். உத்தரகாண்ட்ல ஒருத்தர் இருப்பாரு, அவர் தூக்கி நேர தெலுங்கானால போடலாம். அப்போ டிரான்ஸ்பர்ஸ் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுல இருக்கீங்க, ஜப்பான்ல இருக்கீங்க, உங்களை தூக்கி எங்கேயா கனடால போடுவாங்க. நீங்க அமெரிக்கால இருக்கீங்க, உங்களை தூக்கி எங்கேயா கொண்டு வந்து துபாயில போடுவாங்க. அப்ப இடமாற்றங்களுக்கான காலங்கள் உண்டு. டிரான்ஸ்பர்ஸ் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள். அது நீங்க கவர்மெண்ட் ஜாபா இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான். அரசியலில் ஈடுபட்டிருக்கீங்க, உங்க தொகுதியிலிருந்து மாத்தி இன்னொரு தொகுதியில் அனுப்பி வைப்பாங்க. அப்ப இடமாற்றத்திற்கான காலம் கன்னிராசி அன்பர்களே. அப்ப உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நீங்க எந்த உத்தியோகம், பிரைவேட் ஜாபா இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கும், நிலையான உத்தியோகம். சனி பார்க்கிறார், நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலும் பத்தாம் பாவத்தை கன்னிராசிக்கு தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்ப நிலையான உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வேலையே இல்லை சாமி, இந்த ஜனவரி மாசம் அல்லது மார்ச் மாசம் உங்களுக்கு வேலை கிடைச்சிடும் சாமி. நான் இந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷன்ல நல்ல ரேங்க்ல இருந்தேன் சாமி. நான் மாசம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம், மாசம் எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளம், மாசம் எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வருமானம். கவலைப்படாதீர்கள் கன்னிராசி அன்பர்களே, ஜனவரி இருபது தேதிக்கு மேல வேலை கிடைச்சிடும். ஜனவரி மாசமே வேலை கிடைச்சிரும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலே உழைக்கும் வர்க்கத்திற்கு, குறிப்பாக உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு என்று அதை அற்புதமான முறையில சிறப்பான முறையில உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் குறையும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாம உங்களை பத்தின ஒரு பேட் ரிப்போர்ட் கொடுக்கிறது, அல்லது தேவையில்லாத குற்றச்சாட்டுகள், செய்யாத குற்றங்களுக்கான வீண்பழி தண்டனைகள், சிறை தண்டனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, இந்த குற்றங்கள் எல்லாம் குறையும். கன்னி ராசி என்ப அவன் தப்பு பண்ணலப்பா, அவன் நியாயமானவன்ப்பா அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர் கிடைப்பாங்க. அதுதான் இந்த சனி கர்மஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை சனி பார்க்கறதால் என்ன நன்மை ஏற்படும்னா இதுதான் நடக்கும். அப்ப இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டுல அவங்க எதிரிகள் காணாம போவாங்க. விஷயம் தெரியாம யாராவது வந்து உங்களை எதிர்த்து நின்னுட்டாங்கன்னா அவங்க எதிரிகள் காணாமல் போவார்கள். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, எதிரிகளை நீங்கள் துவம்சம் செய்வீர்கள், அடிச்சு நொறுக்குவீங்க. உங்களை எதிர்க்கும் சக்தி யாருக்கும் இருக்காது. அப்பேற்பட்ட பேர் ஆற்றலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய புத்தாண்டு உங்களுக்கு வழங்குகிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, பிசினஸ், அந்த பிசினஸ் வந்து இந்தியாவில இருக்கலாம், அப்ராட்ல இருக்கலாம், வெளிநாடுகள்ல இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், இல்ல பெரிய பெரிய தொழில் அமைப்புகளாக இருக்க, தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கலாம், பெரிய ஐடி சென்டரா இருக்கலாம், இல்ல வந்து ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல மால் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் எடுத்து நடத்தக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, சேட்டலைட் சேனல்ஸ், மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், அவங்க செய்யக்கூடிய பிசினஸ், ஒரு கார்பரேட் நிறுவனங்கள், அல்லது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு பத்து பதினஞ்சு விஷயத்தை எடுத்து செய்வாங்க. குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்களாக இருக்கலாம். ரொம்ப குறிப்பா நாம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், அதே போல ஆடிட்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிசினஸ், சின்ன சின்ன விஷயத்துல விவசாய நிலத்துல இருந்து பருத்தியில ஆரம்பிச்சு ஷோரூம்ஸ் வரையிலும் டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, முட்டை பண்ணைங்க, கோழி பண்ணைங்க, இன்னும் நிறைய விவசாய பண்ணைகள், ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிஸ், கார்மெண்ட்ஸ், அதே போல பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினா பில்டர் தொழில் செய்யக்கூடியவங்க, மினரல்ஸ் தாது பொருட்கள் அந்த பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட், டெண்டர் பிசினஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், அதே போல ஃபைனான்ஸ் பிசினஸ், பணம் காசு கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில கன்னி ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கன்னி ராசிக்கு அதே அற்புதமான புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களை பத்தி புரிஞ்சுக்காதவங்க கூட நல்ல முறையில அவங்க புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும். ஃபேமிலி சப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டை பொறுத்தவரையிலே குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன மன கஷ்டங்கள், ஸோ அந்த மாதிரியான கப்பிள்ஸ் பிரிஞ்சிருக்காங்கன்னா திரும்பவும் ரீஜாயின் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு. சந்தோஷமான மன வாழ்க்கை, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, ஃபேமிலியில நல்லா மகிழ்ச்சியான ஃபேமிலியா உங்களுக்கு அமையும். பசங்க சொல்ற பேச்சு கேட்கல, பொம்பளை பசங்க வீட்டை விட்டு வெளியில போகுது, ஆம்பளை பசங்க சொல்ற பேச்சு கேட்கல, பையன் பேச மாட்டேங்கிறான், மருமக தனியா அப்படி போயிட்டாங்க, பெற்றோர்களுடைய தவிப்பு, அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பிள்ளைகள் கல்வி பற்றிய கவலைகள், பிள்ளைகளுடைய திருமணத்தை பற்றிய கவலைகள், அல்லது குடும்ப பெண்கள். மெயினா நாம சொல்லிடுறோம், வேலைக்கு போறாங்க கூட பரவாயில்ல, அதான் அந்த குடும்ப பெண்கள் இருக்காங்க, அதான் ரொம்ப முக்கியம். குடும்ப பெண்கள், அவங்க கணவரை பற்றிய கவலைகள், உடல்நிலை ஆரோக்கியம் பற்றிய கவலைகள், இதெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலைகள் எல்லாம் விலக போகுது. இந்த புத்தாண்டுல உங்க கவலைகள் எல்லாம் விலக போகுது கன்னிராசி அன்பர்களே. அப்ப குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்துல ஒரு சந்தோஷம் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகி அதுல ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடன் பிறந்த ஒரு சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிகள், சித்தப்பா பெரியப்பா, பங்காளிங்க பிரச்சனை, மெயினா இந்த சொத்தால இடத்தால வரக்கூடிய பிரச்சனை தான். அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே. அதே போல மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருக்கலாம். மனசுல தேவையில்லாத பயங்கள், மனக்குழப்பங்கள், எங்க போனாலும் எதை எடுத்தாலும் ஒரு தடையா இருக்கு சாமி, நான் எதை செஞ்சாலும் அதுல வந்து ஒரு ஒரு இன்சல்ட் பண்ற மாதிரியே நடந்துக்கிறாங்க, எனக்கு ஒரு சக்சஸ் கிடைக்க மாட்டேங்குது, நான் நிறைய முயற்சி எடுக்கிறேன், என்னால சக்சஸ் பண்ண முடியல, அந்த மாதிரியான மனக்குமுறல்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கான வெற்றி பாதை தொடக்கம். பிறக்கின்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே அற்புதமா இருக்கும். அதே போல திருமண யோகங்கள் கைகூடும்.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் அல்லது தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், இன்னும் சொல்ல போனா திருமண யோகங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள். அதே போல குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில நான் ஒரு நாலு வருஷமாது அஞ்சு வருஷமாது இன்னும் குழந்தை பிறக்கல சாமி, கவலை வேண்டாம். அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பிறக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமா உங்களுக்கு நல்ல முறையில குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், அவை எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அதி அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனை, மெயினா நம்ம இதை சொல்லணும். கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சார்ந்த மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமா கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அவன் நிறைய விஷயங்களை நாம பேசிக்கிட்டே போலாம், நிறைய விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே வரலாம். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல உயர்வையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. அம்பாளுடைய ஆசீர்வாதம், குருநாதருடைய ஆசீர்வாதம், அன்னை வாராகியுடைய ஆசீர்வாதம் கன்னிராசிக்கு பரிபூர்ணமாக உண்டு. சிவபெருமானுடைய பேர் அருளாலே வருகின்ற ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையட்டும் என்பதை வாழ்த்திக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.